ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். வலுக்கும் போர், ராணுவத்திலிருந்து வெளியேறும் உக்ரைன் படை வீரர்கள். ரஷ்யாவுடனான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில உக்ரைன் வீரர்கள் ராணுவத்தை விட்டு வெளியேறுவதால மனிதவள பற்றாக்குறை அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் தீவிரமடைந்துள்ளது. இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றன. போர் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் தான் உக்ரைன் வீரர்கள் ராணுவத்தை விட்டு வெளியேறுவதால மனிதவள பற்றாக்குறை அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீரர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் உக்ரைன் அதிகாரிகளின் கூற்றுப்படி பல்லாயிரக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் சோர்வுற்ற நிலையில போர் மற்றும் முன்வரிச நிலையில் இருந்து விலகி சென்றுள்ளனர். சில வீரர்கள் மருத்துவ விடுப்பு எடுத்துவிட்டு சென்று திரும்பி வரவே இல்லை என கூறப்படுகிறது. போரின் பேரதிர்ச்சிகளால வேட்டையாடப்பட்டு வெற்றிக்கான வாய்ப்பின்றி இருண்டுள்ளதால வீரர்கள் மனசோர்வு அடைந்துள்ளனர். படைகளில் எஞ்சியிருக்கும் வீரர்கள் கமாண்டர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களது கட்டளைகளை ஏற்க மறுக்கிறார்கள். இந்த பிரச்சனை மிகவும் முக்கியமானதாகும் என்று ராணுவ ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இது போரின் மூன்றாவது ஆண்டு என்பதால ராணுவத்தை விட்டு வெளியேறும் வீரர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய தலைவலி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏற்பட போகும் மிகப்பெரிய பேரழிவு புதின் குறித்து பாபா வங்காவின் அச்சுறுத்தும் கணிப்பு. பல்கேரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாபா வங்கா பிறந்தார். இவரது இயற்பெயர் வங்கேலிய பாண்டேவ திமித்ரோவா என்பதாகும். தன்னுடைய பன்னெண்டு வயதுல பார்வை இழந்த அவர் அனைத்து நிகழ்வுகளையும் கணிக்கக்கூடிய சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக பயங்கரவாத தாக்குதல்கள், இளவரசி டயானாவின் மரணம், சோரோம்பி பேரழிவு மற்றும் பிரெக்சிட் போன்ற முக்கிய உலக நிகழ்வுகளை முன்னறிவித்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு தீர்க்கதரிசியாக மாறினார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கணிக்கப்பட்ட கணிப்புகள் உண்மையாகிவிட்டன என்றும் நம்பப்படுகிறது. அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான அவரது கணிப்பு தற்போது மிக பெரும் அளவில் பேசுபொருளாகி வருகிறது. ஆம், ஐரோப்பாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் மிகப்பெரிய போர் ஒன்று துவங்கும் என்றும் இதனால உலகம் முழுவதும் உயிரிழப்புகள் மற்றும் பொருளாதார இழப்புகள் அதிக அளவில் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உலக அளவில் வலுவான தலைவராக உருவெடுப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உலகப் போர் ஏற்படுவதற்கான துவக்கமாக இருக்கும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஐரோப்பா முஸ்லிம்களின் ஆட்சிக்கு அடிபணியும். இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் கம்யூனிசம் உலக அளவில் உருவெடுக்கும். ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மனித இனம் மொத்தமாக பூமியிலிருந்து அழிந்துவிடும் எனவும் அவர் கணித்துள்ளார். இதனேதான் சிரியாவில் வெடித்த உள்நாட்டு போர் மத்திய கிழக்கில் பெரும் பதட்டம். அதிபரை காப்பாற்றுவாரா புதின்? ஆ, சிரியாவில் மீண்டும் உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. அதிபர் அல் அசாத்தின் ஆட்சிக்கு எதிராக ஹரியாத் அலஹாம் அமைப்பினர் போர்க்கொடியை உயர்த்தி அரசுக்கு எதிராக போரிட்டு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அலப்போ நகரை கைப்பற்றியுள்ளனர். இதனால சிரிய அதிபர் பசல் அல் அசாத்தை மீண்டும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் காப்பாற்றுவாரா என்ற பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சிரியா உள்நாட்டு போருக்கு பெயர் பெற்ற நாடுகளில் ஒன்றாகும். சிரிய அதிபராக பசர் அல் இவர் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் தொடர்ந்து அதிபராக உள்ளார். இந்த நாட்டை எடுத்துக்கொண்டா அடிக்கடி உள்நாட்டு போர் என்பது வெடிக்கும். அந்த வகையில கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல சிரியாவில உள்நாட்டு போர் வெடித்தது. அதாவது வேலைவாய்ப்பு பிரச்சனை உட்பட பல்வேறு விவகாரங்களை கையில் எடுத்து சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக பலரும் எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டங்கள் நடத்தினர். ஆ, இது உள்நாட்டு போராக வெடித்தது. அதிபர் பஷர் அல் அசாத் மற்றும் அவருக்கு எதிரானவர்கள் என்று இரு பிரிவாக பிரிந்து மோதிக்கொண்டனர். இதுல ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டனர். இதுல அமெரிக்கா, ரஷ்யா, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் தலையீடு செய்தன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உதவியால பஷர் அல் அசாத் ஆட்சி தப்பியது. ரஷ்யாவின் வான்படை தாக்குதலில் ஏராளமான போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதன் மூலம் போராட்டக்காரர்கள் ஒடுக்கப்பட்டனர். அதோடு போராட்டக்காரர்களின் கட்டுப்பாட்டில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல முதலில் இருந்த கிழக்கு அலப்போ நகர் ரஷ்யாவின் விமானப்படை மூலம் இரண்டாயிரத்தி பதினாறுல கைப்பற்றி அதிபர் பஷர் அல் அசாத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு அவ்வப்போது அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்து வந்தன. இதற்கிடையே தான் தற்போது போராட்டங்கள் தீவிரமாகி உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. இதற்கு அலப்போ நகர ஹயாத் தஹ்ரீர் அமைப்பினர் நுழைந்து அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக போரிட்டு வருகின்றனர். இந்த ஹயாத் அல் ஹா அமைப்பினர் யார் என்றால் பயங்கரவாத அமைப்பான அல் குவைதாவோடு சேர்ந்து செயல்பட்டு வந்தது. அதன் பிறகு அல் குவைதாவுடனான உறவை துண்டித்தது. இருப்பினும் கூட அல் குவைதா அமைப்பின் இன்னொரு வடிவமாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு தலைவராக அபு முகமது அல் கோனி அமெரிக்க மற்றும் ஐநா சபை இந்த அமைப்பை பயங்கரவாத குழுவாகத்தான் அறிவித்துள்ளது. இந்த குழுவை சேர்ந்தவர்கள் மற்றும் அதிபர் பஷர் அல் அசாத் ஆகியோரின் ஆதரவு படைகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. இது தற்போது பஷர் அல் அசாத்துக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. இதனால கடந்த காலத்தை போல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மீண்டும் சிரிய அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு உதவுவாரா என்ற பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது வரை சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் யாரிடமும் உதவி கேட்கவில்லை. அவர் உதவி கேட்கும் பட்சத்தில் வெளிநாடுகள் தலையிட்டால் இந்த உள்நாட்டு போர் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அலப்போ நகர் ஒரு காலத்துல மிகப்பெரிய வணிக நகராக இருந்தது. இது சிரிய தலைநகர் டமாஸ்கில் இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பகுதியில் உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு உள்நாட்டு போருக்கு பிறகு அங்கு மொத்தம் ரெண்டு ரெண்டு புள்ளி மூணு மில்லியன் மக்கள் இருந்தனர். அதாவது இருபத்தி மூணு லட்சம் மக்கள் அந்த நகரில் வசித்தனர். சிரியாவின் முக்கிய நகராக இருந்த அலப்போ உள்நாட்டு போரால பெரும் சேதத்தை சந்திச்சது. ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டனர். உயிருக்கு பயந்து அங்கிருந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் வெளியேறினர். பலரும் வெளிநாடுகளை அகதிகளாக தஞ்சமடைந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல ரஷ்யா உதவியுடன் அந்த நகரை அரசு கைப்பற்றிய பிறகு அமைதி நிலவி வந்தது. தற்போது எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அங்கு உள்நாட்டு போர் வெடித்துள்ளது. ஏற்கனவே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேல் காசா போர், இஸ்ரேல் ஈரான் மோதல் உள்ளது. இதற்கிடையே தற்போது சிரியாவில் உள்நாட்டு போர் தொடங்கியிருப்பது அந்த பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக ரஷ்யாவுடனான போர் நிறுத்தத்துக்கு தயார் உக்ரைன் அதிபர் திடீர் அறிவிப்பு. ஆம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி முதல் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நீடித்து வருகிறது. போரினால் ஏற்பட்ட பாதிப்புகளால பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த போரை முடி முடிக்கொண்டிருக்கான வேலைகளை பிற நாடுகளின் தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியிட்ட அறிவிப்பில் ரஷ்யாவுடனான போர் நிறுத்தத்துக்கு தயாராக உள்ளோம். இதற்காக நேட்டோ அமைப்பு நாடுகள் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். உக்ரைன் கட்டுப்பாட்டில் இருக்கும் பிரதேசங்களை நேட்டோவின் கீழ் எடுத்துக்கொண்டா நாங்கள் ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் குறித்து உடன்பாட்டை எட்ட முடியும். உக்ரைன் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து ரஷ்யா பின்வாங்காவிட்டாலும் உக்ரைன் மீதமுள்ள பகுதிகளுக்கு நேட்டோ பாதுகாப்பை உறுதி செய்தா போர் நிறுத்த உடன்பாட்டில் ஒத்துழைக்கிறோம் என்று கூறினார். அதே நேரம் மூன்றாம் உலகப் போர் நடந்தா நிலைமை என்னவாகும்? இணையத்தில் வைரலாகும் பிரபலத்தின் கணிப்பு. அணு ஆயுதங்களை வெறுமனே கண்காட்சிக்காக உருவாக்கப்படவில்லை, அவை மனித வரலாற்றில் மிகவும் பேரழிவை தரும் ஆயுதங்கள். மூன்றாம் உலகப் போர் நடைபெற்றா நிலைமை என்னவாகும் என்பது குறித்து பிரபல நபர் ஒருவர் கூறியுள்ள கருத்து இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போரினால் ஏற்படும் ஆபத்துகளை உலகம் நன்றாகவே அறிந்து வைத்துள்ளது. அடுத்த போர் வேண்டாம் என்பதுதான் உலக நாடுகளின் எண்ணமாக இருக்கிறது. இருப்பினும் தவிர்க்க முடியாத சூழலில் போர் ஏற்பட்டா அதனால ஏற்படும் நிலைமை மிக மோசமானதாக இருக்கக்கூடும். இந்த நிலையில் தான் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரபல பிஷப் மாரி இமானுவேல் மூன்றாம் உலகப் போர் குறித்த தெரிவித்த கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிஷப் இமானுவேல் தனது எக்ஸ் பக்கத்துல இது பற்றி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல மூன்றாம் உலகப் போர் நடைபெற்றா அதுல உலக மக்கள் தொகையில ஒரு பகுதி மக்கள் இறந்து விடுவார்கள். உயிர் பிழைத்தவர்கள பெரும்பாலானவர்கள் நாம் ஏன் பிறந்தோம் என்று கூறும் அளவுக்கு அவர்களுக்கு துயரங்கள் இருக்கும். அணு ஆயுதங்கள் வெறுமனே கண்காட்சிக்காக உருவாக்கப்படவில்லை, அவை மனித வரலாற்றில் மிகவும் பேரழிவு தரும் ஆயுதங்கள் என்று கூறியுள்ளார். அமெரிக்காவின் பெடரல் எமர்ஜென்சி மேனேஜ்மெண்ட் நிறுவனம் அணு ஆயுத தாக்குதலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது தொடர்பான வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. அதே நேரம் ரஷ்யா உக்ரைன் போர் தற்காப்பு ரஷ்யாவின் உரிமை, வடகொரிய அதிபர் சொல்வது என்ன?
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே சுமார் மூன்று ஆண்டுகளை கடந்தும் போர் நடைபெற்று வருகிறது. நேட்டோ அமைப்பில் சேர்வதற்கு உக்ரைன் விருப்பம் தெரிவித்ததால இந்த போர் தொடங்கப்பட்டது. இது போகும் போக்க பார்த்தா உலகப் போராக மாறும் என கூறப்படுகிறது. இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை செய்து வருகிறது. ஏனோ போர் முடிவுக்கு வரவில்லை. இதற்கிடையே தான் உக்ரைனை தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி வழங்கியது அமெரிக்கா. இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் மீது கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா தாக்கல் நடத்தியது. இதனால உக்ரைன் கதிகலங்கி போனது. இந்த நிலையில் தான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பேசியுள்ளார். ஆம், ரஷ்யா தற்காப்புக்காக தான் உக்ரைன் மீது ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது. அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி உதவுகிறது. ரஷ்யாவுக்கு வடகொரியா எப்போதும் உதவும் எனவும் அவர் கூறினார். ஏற்கனவே அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் உள்ளது. அதாவது ரஷ்யா அல்லது வடகொரியாவுக்கு ஏதேனும் தாக்குதல் பாதிப்பு ஏற்பட்டால் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். கிளர்ச்சியாளர்களை குறிவச்ச ரஷ்யா. வடமேற்கு சிரியாவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலில் டஜன் கணக்கான துருப்புகள் கொல்லப்பட்டதாக சிரிய ராணுவம் பகிரங்கமாக. கிளர்ச்சியாளர்கள் அலப்போ நகரின் பெரும்பகுதியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததாகவும் ராணுவத்தை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் மட்டுமின்றி ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சியாளர்களின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அலப்போ நகருக்குள்ள நுழைந்ததை ராணுவம் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது. அத்துடன் பதில் தாக்குதலுக்கு ராணுவம் தயாராகி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கு. பொதுமக்கள் மற்றும் ராணுவத்தினர் பலர் கொல்லப்பட்டதாகவும் உறுதி செய்துள்ளனர். கிளர்ச்சியாளர்கள் முன்னெடுத்த இந்த திடீர் தாக்குதலானது ஜனாதிபதி பஷர் அல் அசாத்துக்கு பல ஆண்டுகளுக்கு பின்னர் மிக முக்கியமான சவாலை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் பெரும்பாலும் உறைந்து கிடக்கும் சிரியா உள்நாட்டு போரின் வேர்களை உலுக்கியுள்ளதாகவே கூறப்படுகிறது. இதனிடையே தான் அலப்போ நகரத்தில் அவர்கள் நிலைகள் மீது ராணுவம் தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்தியுள்ளது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக சனிக்கிழமை அன்று அலப்போ புறநகர் பகுதியில் ரஷ்யா மற்றும் சிரிய போர் விமானங்கள் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்ததாக தகவல் கசிந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடங்கி சிரியா உள்நாட்டு போர்ல அசாத் அரசாங்கத்துக்கு உதவ ரஷ்யா தனது விமானப்படையை ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல சிரியாவுக்கு அனுப்பியது. அத்துடன் வானர் படையும் சிரியாவில் களமிறங்கி கொடூர நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. இந்த நிலையில் தான் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் என்பது சிரியாவின் இறையாண்மை மீறிய செயல் என ரஷ்யா கருதுவதாக ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோ தெரிவித்துள்ளார். மட்டுமின்றி சிரிய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இந்தியா ரஷ்யா ஒத்துழைப்பில் உருவாக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணை. ஆம், இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணையை வாங்க யுஏஇ, வியட்நாம், இந்தோனேஷியா ஆகிய மூன்று நாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணையை தயாரித்துள்ளன. இந்தியாவின் டிஆர்டிஓ, ரஷ்யாவின் என்பிஓ ஆகியவை இணைந்து இதை தயாரிக்கின்றன. இந்தியாவின் பிரம்மபுத்திரா மற்றும் ரஷ்யாவின் மோஸ்கோ ஆறுகளின் பெயர் தழுவி பிரம்மோஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. நிலம் மற்றும் போர்க்கப்பல்களில் இருந்து இதை ஏவ முடியும். ஒளியை போல மூன்று மடங்கு வேகத்துல சீரிப்பாயும் இது. இந்திய ராணுவம் கடற்படை மற்றும் விமானப்படையில சேர்க்கப்பட்டுள்ளன. ஆம், ரூபாய் மூவாயிரத்து நூறு கோடி இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க பல நாடுகள் விருப்பம் தெரிவித்து வருகிறது. அந்த வகையில பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க மூவாயிரத்தி நூறு கோடி மதிப்பில் ஒப்பந்தத்தில் பிலிப்பைன்ஸ் கையெழுத்திட்டுள்ளது. இது முதல் சர்வதேச ஒப்பந்தமாகும். முதல் தொகுப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிலிப்பைன்ஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தை இந்த நிலையில்தான் வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் யுஏஇ ஆகிய மூன்று நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வமாக உள்ளதாக பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் இணை இயக்குனர் அலெக்சாண்டர் மாக்சிசேவ் ரஷ்ய செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். இந்த மூன்று நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவிலேயே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். Philippines, Indonesia, Vietnam, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நட்பு நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்திய அரசு தெரிவித்திருந்தது. அந்த பட்டியலில் பின்னர் அல்ஜீரியா, கிரீஸ் மற்றும் மலேசியா போன்ற நாடுகளும் இடம்பெற்றன. இதுபோல தென்கொரியா, எகிப்து மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளின் பிரதிநிதிகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வம் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம்.